Hi friend, welcome to happy family vlog. இன்னைக்கு நம்ம வந்து இந்த லாங் வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பசங்களுக்கு வந்து சாட்டர்டே லீவு. சரி ஓகே எங்கே கூட்டு போகலாம் அப்படின்ட்டு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து திருநெல்வேலியில கிட்டத்தட்ட ஒரு இருபத்தோரு வருஷத்துக்கு மேலே, இப்போ பார்த்தீங்கன்னா வயசாயிடுச்சு, இங்கே இருந்திருக்கேன். மேரேஜ் ஆகி தான் தூத்துக்குடி போனேன். ஆனால் இது வரைக்கும் நெல்லையப்பர் கோயிலில் நான் பார்த்ததே இல்லை. இன்னைக்கு பார்த்துடலாம். அதான் அக்கா வீட்டுக்கு வந்திருக்கோம், இப்போ போய் பார்க்கறதுக்கு போகிறோம். ஓகே பசங்களா போகலாமா? ஓகே எல்லாரும் ஹாய் சொல்லிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கிளம்பலாம். அதுக்கு முன்னாடி தம்பி ஏதாவது மேஜிக் காமிக்க போறான்னு அதை பார்த்துடலாம். இது என்னடா மேஜிக்?
இப்ப இதெல்லாம் ஒண்ணுமே இல்ல.
ஒண்ணுமே இல்லையா?
ஆமாம்,
பாருங்க,
என்னடா பண்ற?
ஒண்ணுமே இல்லையா?
ஆமாம், நீ ஸ்ட்ரெயிட்டாக தானே காமிச்சிருக்கணும், கீழே எதுக்கு கொண்டு போன? நான் கவனிக்கலையே. சரி ஓகே பண்ணு.
இல்ல, ஒண்ணும் இல்ல.
என்னோட வந்து டிராயிங் புக் இருந்துச்சுல.
எப்படிரா?
ஆமா, இது கீழே கொண்டு போக வேண்டியதே தேவையில்ல.
ஆ, அவனுக்கு மேஜிக் செய்ய தெரியலையோ?
இல்ல சித்தி, அதுக்குள்ள ரெண்டு டப்பா மாதிரி இருக்கும்.
ஆ
இந்த சைடு ஒரு குச்சி வந்து அந்த டப்பா அந்த பக்கம் தள்ளி விட்டுருமா?
சரி, இரு, அவன் என்ன செய்யறான்ட்டு பார்ப்போம்.
அண்ணா அண்ணா
இல்லம்மா,
சரி, இதுக்கு அவனே பெஸ்ட்டு.
நான் நான் வேண்டாம். ஒரு மனுஷன்.
அண்ணா, அந்த இதுங்க.
சரி ஓகே கிளம்பலாம், வாங்க வாங்க.
ஆனா நான் அது எப்படி நான் காட்டுறேன்?
ஓகே வாங்கடா போகலாம் போகலாம். அண்ணா ஸ்மைல் ப்ளீஸ், கொஞ்சம் சிரியேன். ஸ்மைல். சிரிப்பு வராது அண்ணனுக்கு.
அஜய்க்கு பிடிச்ச பிடிச்ச
போலாமா? நானும் அப்படி ஃப்ரண்ட் கேமரால வரேன். இதான் மும்மூர்த்திகள். ஹாய் சொல்லலாம். ஹாயாவது சொல்லு. ஆ ஹாய் சொல்லிட்டேன் எங்க அண்ணன். ஓகே கிளம்பலாம். அம்மா போலாமாம்மா? வாங்க போலாம். எடுத்துக்கோ வச்சுக்கோ. ஓகே ஃப்ரெண்ட், போயிட்டு இப்போ நெல்லையப்பர் கோயில் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
நெல்லையப்பர் கோயில் ஒரு நாளாவது போய் பார்க்கணும் அப்படின்ட்டு என்னோடய ஹஸ்பண்ட்டை நான் அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பேன். இன்றைக்கி கூட பார்த்தீங்க அப்படின்னா நான் கோயிலுக்கு போகிறதா ஒரு ஐடியாவே இல்லை. நாங்கள் வந்து பசங்களை வேறு எங்கேயாவது விளையாட கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்ட்டு தான் யோசிச்சுட்டு இருந்தோம். அப்போ தான் அக்காட்ட சொன்னேன், இன்றைக்கி அங்கே கோயில் போய் பார்த்துட்டு வரலாமா அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போய்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து நாங்கள் டவுனுக்கு வந்து அடிக்கடி வருவோம். அம்மா வந்து நாங்கள் அதாவது மேரேஜுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ட்ரெஸ் எடுத்தோன்னா அதுக்கு மேட்சாக நம்மளுக்கு வந்து வளையல் இந்த மாதிரி வாங்குறதுக்கு வந்து அம்மா அங்கே தான் கூட்டிகிட்டு வருவாங்க. அப்போல்லாம் துணி எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வந்து ஆர்எம்கேவி வந்து இங்கே தான் வச்சுருந்தாங்க. டவுனில் சின்னதாக இருந்துச்சு. இப்போ தான் நம்மளுக்கு வந்து அங்கே வண்ணார்பேட்டையில் வச்சுருக்காங்க. இங்கே வந்து சோனா அப்படிங்கிற கடைலாம் அப்போ ரொம்ப ஃபேமஸாக இருந்துச்சு. இங்கே வந்து நாங்கள் துணியை எடுத்துகிட்டு இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வளையல் இதெல்லாம் எடுப்போம். அது வந்து ஒரு நம்ம வந்து இப்போல்லாம் அடிக்கடி வெளியில் போகிறோம், அப்போல்லாம் அப்படி இல்லைல்ல. நம்ம ஒரு ட்ரெஸ் எடுக்கும்போது இந்த மாதிரி வந்து ஆனால் எங்களை கூட்டிகிட்டு போய் அம்மா எடுத்து கொடுப்பாங்க. அதுக்கு மேட்சாக ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து எடுப்போம். அதுவும் ஒரு ஜாலியான ஒரு அனுபவமாக தான் இருந்துச்சு. கோயில் வாசல் முன்னாடியே நிறையா பூக்கடை வச்சுருந்தாங்க. எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. இப்போ மல்லிகைப்பூ சீசன் வேறு, சரி கொஞ்சம் பூ வாங்கி வைக்கலாம் அப்படின்ட்டு வச்சேன்.
இருட்டுக்கடை அல்வாக்கு இப்போவே கூட்டம் வந்துருச்சு. ஏ கியூ எங்கே வரைக்கும் நிக்கி? இல்லைக்கா இப்போ கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கு, வாங்க வா.
திருநெல்வேலி வரைக்கும் போயிட்டு இருட்டுக்கடை அல்வா வாங்காமல் வந்தால் எப்படி ஃப்ரெண்ட்ஸ்? அதனால் இருட்டுக்கடை அல்வா வாங்கலாம் அப்படின்ட்டு போனோம். இந்த கடை வந்து ரொம்ப ஃபேமஸாக ரொம்ப வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. யாரெல்லாம் அங்கே வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த பையன் தான் பாம்பு வச்சுருக்கான். பிள்ளைங்களங்க நந்தியா இப்படியா?
வெளியில வரோம் போர்ச்சுகீஸ் கிட்ட இருக்கான்.
அம்மா, ஏ முன்னால போங்கம்மா.
ஃபைனலாக நெல்லையப்பர் கோயிலும் பார்த்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருந்துச்சு. அங்கே தெப்பக்குளம்லாம் இருந்துச்சு. என்னென்னா இப்போ தெப்பக்குளம் திருவிழான்னு என்னமோ நடந்துச்சா, அதனால் அதை க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. எல்லாமே பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. நீங்கள் யாரெல்லாம் நெல்லையப்பர் கோயில் போயிருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய்.